தாயுடன் உடலுறவு கொள்ளும் என்ற ஆங்கிலத்தில் நேரடியாக என்னை இழிவாக பேசியிருந்தது. Gajendrakumar Ponnambalam அவர்களை வேறு இடத்துக்கு மாற்றுமாறும், அதே நேரத்தில் 20 வருடங்கள் இந்த பாராளுமன்றத்தில் இருந்திருக்கிறார் என்பதையும்.
කියවන්න පුළුවන්.
මං කිව්වා ඉදිරිපත් කරා කිව්වම ප්‍රමාණවත්.
හා හරි. හරි. ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී වෛද්‍ය රාමනාഥන් අර්චුනා මහතා.
කතානායකතුමා, මට පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් දෙන්න. ඒකට කලින් ඒ කාරණාව නෙවෙයි තව එකක්. 92 2 ආ නීති ප්‍රශ්නයක් 118න් 4ක්. ඒකේ තියෙනවා කතානායකතුමනි, the committee shall also examine any matter referred to it in relation to a violation or non-adherence of the rules of the code of conduct of the members of parliament. කතානායකතුමා, මේක පැහැදිලිම තියෙනවා. මේ කවදා හරි එක මෙම්බර් කෙනෙක් මේ rule of code of conduct එකේ තියෙන කාරණාව එයා මේ ට්‍රෙස්පාස් කරනවා නම් ඒකටත් අපිට කම්ප්ලේන්ට් ගන්න පුළුවන්. ඒක පැහැදිලිම තියෙනවා. මේකෙන් එක MP කෙනෙක්ව ඉන්ටිමිඩේට් කරන්න හෝ අසෝල්ට් කරන්න හෝ මේක කරන්න බෑ කියලා. ඊයේ මං දෙනකොට කතානායකතුමා මේක නීති ප්‍රශ්නයක්.
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ වර
ඊයේ මං ඒක දෙනකොට කාරක මණ්ඩලය මට කිව්වා මෙහෙම DCG meeting වල කුණුහරුපෙන් බණපේකට අපි මේවා ගන්න නෑ කියලා කරුණා කරලා
ගරු මන්ත්‍රීතුමා දැන් ඔබතුමාට අවස්ථාව ලබා දීලා තියෙනවා, ඔබතුමා ඉදිරිපත් කරන්න.
හරි කරුණා කරලා කියවන්න කියන්න කෝඩ් ඔෆ් කන්ඩක්ට් එක. හරි, මං කියවන්න මේක. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, இலங்கை பாராளுமன்றம் பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டம் மற்றும் பாராளுமன்ற சிறப்புரிமை சட்டங்களுக்கு அமைவாக எழுப்பப்படும் பாராளுமன்ற சிறப்புரிமை ஒழுங்கு தொடர்பான பிரச்சனை. அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய சபாநாயகர் அவர்களே, இலங்கை திருநாட்டிலே உயரிய சபையாக கருதப்படுகின்ற இந்த சபையின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தன் சக உறுப்பினர் ஒருவர் தொடர்பாக மிக மோசமாக மாவட்ட அபிவிருத்தி கூட்டங்களில் வார்த்தை பிரயோகங்கள் செய்தது தொடர்பான முறைப்பாடு கடந்த டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கௌரவ அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமாகிய ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் Gajendrakumar Ponnambalam அவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த கூட்டம் மிகவும் இனிதாகவும் செவ்வனாகவும் கௌரவ அமைச்சர் அவர்களால் நடத்தப்பட்டுக் கொண்டிருந்த வேளை மாகாணத்திற்குரிய வைத்தியசாலைகளை மத்திக்கு கொடுப்பது தொடர்பான விவாதம் ஒன்று கௌரவ அமைச்சரினால் முன்னிலைப்படுத்தப்பட்டது. இதன்போது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் Gajendrakumar Ponnambalam அவர்கள் உரையாற்றி கொண்டிருந்த போது அது தொடர்பான கருத்து ஒன்றினை நான் சொல்ல முனைகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் சிறப்புரிமை ஒழுக்காற்று சபையின் உறுப்பினருமாகிய கௌரவ கஜேந்திரகுமார் அவர்கள் ஒருமையில் விழித்து மிக கேவலமாகவும் பொதுமக்களால் கேட்க முடியாததுமான வார்த்தை பிரயோகங்களை எனது புற்றுநோயால் இறந்த தாய் தொடர்பாக ஆங்கிலத்திலும் தமிழிலும் செய்திருந்தார். அதன் மிக மோசமான வார்த்தை பிரயோகமாக மற்றும் புற்றுநோயால் இறந்த எனது தாயினை வைத்தியசாலையில் மிக கேவலமாக நான் நடத்தினேன் என்ற மிக அடிமட்டத்தனமான குற்றச்சாட்டையும் நேரடியாக அந்த உயரிய சபையில் தெரிவித்தது மட்டுமல்லாமல் பாராளுமன்றத்தில் என்னுடைய பெயரை விழித்து தன்னுடைய கதிரைக்கு அருகில் அமர்த்தியிருக்கிறார்கள் என்றும் அது தொடர்பாக மிக கேவலமாக தமிழில் வார்த்தை பிரயோகங்களை செய்தது மட்டுமல்லாமல் புற்றுநோயால் இறந்த எனது தாய் பற்றியும் பிறந்த எனது தாயுடன் மன்னிக்க வேண்டும், இறந்த எனது தாயுடன் உடலுறவு கொள்ள சொல்லியும் மிக கேவலமாக அடிமட்டத்தனமாக உரையாற்றியிருந்தார். இந்த இழிவான வார்த்தை பிரயோகங்கள் சாதாரணமான அடித்தட்டு மக்களால் கூட ஒரு சபை முன்னர் பிரயோகிக்கப்பட முடியாததாகும். அது தவிரவும் பாராளுமன்றத்தில் ஒதுக்கப்பட்ட ஆசனங்கள் தொடர்பாக பாராளுமன்றத்தை அவமதித்து அவர் பேசியிருந்தது இந்த உயரிய சபையில் எனது வலப்பக்கத்தில் இவருடைய ஆசனத்தை தாங்கள் வழங்கியிருப்பது பொதுமக்களிடையே மிக கேவலமான ஒரு கருத்து ஒன்றை பாராளுமன்றம் தொடர்பாக பொதுமக்களுக்கு தெரிவிக்கிறது. ஆகையால் கௌரவ சபாநாயகர் அவர்களே, ஒரு பாராளுமன்ற ஒழுக்காற்று சபையில் தொடர்ந்து பதவி வகிக்க மேற்படி நபருக்கு இருக்கும் தகுதிகள் தொடர்பாக மிக ஆழமான ஐயப்பாடுகள் ஏற்படுகிறது. இந்த விடயம் தனியே பாராளுமன்ற உறுப்பினரின் சிறப்புரிமை மட்டுமன்றி தமிழ் மக்களின் ஒட்டுமொத்த மரியாதையையும் கலாச்சாரத்தையும் மிக கேவலமான கேள்வி குறித்து உள்ளாக்கி இருக்கிறது. ஆகையால் கௌரவ சபாநாயகர் அவர்களே, இன்றிலிருந்து எனது கதிரையின் வலப்பக்கத்தில் இருக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் எனது தாயை பற்றியும் என்னை பற்றியும் மிக கேவலமான வார்த்தை பிரயோகங்கள் செய்தது எனது பாராளுமன்ற சிறப்புரிமையை மிகவும் ஆழமாக பாதிக்கிறது என்பதாலும் இது தொடர்பாக ஆராய்ந்து ஒழுங்குபடுத்த ஒழுக்காற்று மற்றும் சிறப்புரிமை சபைக்கு இந்த பாராளுமன்ற சிறப்புரிமை தொடர்பான வினாவினை ஆற்றுப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உடனடியாகவே எனது வலப்பக்கத்தில் இருக்கும் சம்பந்தப்பட்ட நபரை வேறொரு கதிரைக்கு மாற்றி தருமாறும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். தொடர்ந்து இவர் எனது வலப்பக்கத்தில் இருப்பதால் ஏற்படும் பிரச்சனைகள் தொடர்பாக என்னால் பொறுப்பு கூற முடியாது இருக்கும் என்பதையும் இந்த உயர் சபைக்கு நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அது தவிர அதே நேரத்திலே இந்த நபர் தொடர்ந்து பாராளுமன்ற சிறப்புரிமை குழு அங்கத்தவராக இருக்க முடியாது என்பதையும் மிகவும் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொண்டு இவர் தொடர்பான இந்த விசாரணை முடியும் வரை சம்பந்தப்பட்ட நபரை பாராளுமன்ற சிறப்புரிமை மற்றும் ஒழுக்காற்று சபையிலிருந்து விலக்கி வைக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு தாங்கள் இந்த சம்பந்தப்பட்ட நபரை குழுவிலிருந்து அகற்ற தவறுவீர்களாக இருந்தால் இந்த நபரால் விசாரிக்கப்படும் ஒழுக்காற்று மற்றும் சிறப்புரிமை தொடர்பான விடயங்கள் பொதுமக்களால் கேள்விக்குட்படுத்தப்படும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. කතානායකතුමා මගේ අර සුදත්තගේ කතාව පොඩ්ඩක් උත්තර දෙන්නකෝ.
ගරු මන්ත්‍රීතුමා ප්‍රධාන වැඩ කටයුතුද ආරම්භයේ ගරු සුජීව සේනාරත්න මන්ත්‍රීතුමා.
කවුරුදක් ගිහිල්ලා මේක.
ගරු කතානායකතුමනි, මම ඉදිරිපත් කරපු වරප්‍රසාද ප්‍රශ්නය නැවත සභාගත කරනවා. ඒක මම සභාගත කරේ නෑ. හැන්සාඩ් ගත කරන්න කියලා ඔබතුමාගෙන් ඉල්ලා හිටිනවා.
ගරු දයාසිරි මන්ත්‍රීතුමා.
So I raised a point of order earlier. No one is there to reply. අපේ මුදල් නියෝජ්‍ය මුදල් ඇමතිතුමත් ඉන්න. මොකද හේතුව මේ මුදල් ප්‍රාග්ධන වියදම් වලට තිබිච්ච එක මාරු කරලා තිබෙන්නේ. ඒ කියන්නේ ගිය අවුරුද්දේ වැඩ කෙරුන්නේ නැහැ කියන කාරණේ මේකෙන් ඔප්පු කරන්න තියෙන්නේ. මම ඒක ඔබතුමාට මං ඉල්ලුවේ මේ කරුණාකරලා කියන්න කියලා මේක මොකද්ද කියලා.
ගරු මුදල් අමාත්‍යතුමා, මුදල් ක්‍රම සම්බන්ධ නියෝජ්‍ය අමාත්‍යතුමා.
ගරු කතානායකතුමනි, කිසිදු ආකාරයක එම වැරැද්දක් හෝ ඉදිරිපත් කිරීමක් නොකර ඉඳලා නැහැ. මෙතුමා මතු කරන කාරණේ පරිපූරක ඇස්තමේන්තුව සම්බන්ධයෙන්ද ඒ පරිපූරක ඇස්තමේන්තුව සම්බන්ධයෙන් මේ බිලියන 500 වෙන් කිරීමට අදාළ සියලු වාර්තා, ඒ කියන්නේ 2024 අංක 44 දරන රාජ්‍ය මූල්‍ය කළමනාකරණ පනතේ 16 වැනි වගන්තියට අදාළ සියලු වාර්තා ඉදිරිපත් කරලා තියෙනවා. මේ සියලු වාර්තා ටික මම අවශ්‍ය නම් ඉදිරිපත් කරන්නම්. ඒ වගේම ප්‍රාග්ධන වියදම් මාරු කිරීම සම්බන්ධව අපි පරිපූරක ඇස්තමේන්තු ඉදිරිපත් කිරීමේදී මේ කිසිම පරිපූරකයක් අතිරේක වියදම් වැඩි කරේ නෑ. ඒ කියන්නේ වැය ශීර්ෂ ඇතුලේ මාරු කළේ. ඒ නිසා ඒවට අදාළ දේවල් ඉදිරිපත් කරලා තියෙනවා. කිසි හෝ ලියවිල්ලක් ඔබ කියනවා නම් නිශ්චිත වශයෙන් මෙන්න මේක ඉදිරිපත් කරලා නැති කියලා ඒක කියන්න. මම පිළිතුරු අද කතාව ඇතුළතදී ඒ සියලු උත්තර ලබා දෙන්නම්. බොහොම ස්තුතියි.
ප්‍රධාන වැඩ කටයුතු ගරු මන්ත්‍රී ප්‍රධාන වැඩ කටයුතු ආරම්භයේදී පනත් කෙටුම්පත් සහ යෝජනා.
සභානායකතුමා දිහා බලලා දෙන්න නැතුව ඉන්න එපා මයික් එක.
නෑ. ගරු සභානායකතුමා, දැන් ඔබතුමාට විනාඩියක් නෙවෙයි විනාඩි ඊට කලින් දුන්නා. දැන් මේ සම්බන්ධයෙන් අදාළ කාරණාවදී
මම කියන්නේ 24 අතර. මට මේ කියන්න දෙන්න.
අධිකරණ සහ ජාතික ඒකබද්ධ අමාත්‍යතුමා.
මේ සභාව සම්පූර්ණයෙන් නොමග යවනවා මේ වැඩේ.
ගරු කතානායකතුමනි, පාර්ලිමේන්තු විශ්‍රාම වැටුප් ඉවත් කිරීමේ නැමැති පනත් කෙටුම්පත මම පාර්ලිමේන්තුවට පිළිගන්වමි.